ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்டீம்டு வீட் ரோஸ்ட் எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு, லஞ்ச் பாக்ஸ்க்கு எது வேணால் கொடுத்து அனுப்பலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப சுலபம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப்பு கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ இது மேலே வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இது ஒரு 20 நிமிஷத்துக்கு எண்ணெய் தடவி நம்ம மூடி வச்சுக்கணும். மாவுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு தக்காளி, அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிருச்சு. துருவி வச்சுருக்க ஒரு கேரட்டு, புதினா தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா பொடிகள் ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாய் தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியாத்தூள் அதுவும் ஒரு ஸ்பூன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இந்த மசாலா தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா வதக்கி கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி செஞ்சுக்கலாம். நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சப்பாத்தி மாவும் நல்லா சாஃப்ட். இப்போ இதை வந்து நம்ம உருண்டை போட்டு திரட்டிக்கலாம். சப்பாத்திகளா நம்ம உருட்டி வச்ச மாவை சின்ன சின்ன சப்பாத்திகளாக திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டி வச்ச சப்பாத்தியை ஒன்று இப்படி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். ஃபில்லிங் வச்சுட்டு இப்போ ஓரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம மேலே இன்னொரு சப்பாத்தியை வச்சு கவர் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீமரில் வேக வைக்கணும். இட்லி பாத்திரம் நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சப்பாத்திங்களை இதில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சப்பாத்தி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை தாளித்து விட்டுக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து அந்த ஆவியில் வச்ச அந்த சப்பாத்தி எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆவியில் வச்சுருந்த சப்பாத்தியை இதில் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளே வச்ச அந்த ஸ்டஃபிங் அவ்வளோதான். நம்மளோட டேஸ்டியான ஸ்டீம்டு வீட் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எதுக்கு வேணால் கொடுத்து அனுப்பலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.